3, 2, 1.
அனைவருக்கும் இனிய நல் வணக்கங்கள். சிம்மம் ராசிக்கு பார்க்கும்போது ராசியில் கேது இருக்கிறார். ராசி அதிபதி சூரியன் புதனுடன் இணைந்து 12ஆம் வீட்டில் 17ஆம் தேதி வரையில் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கு பின்பு ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். எனவே எதையும் நீங்கள் திட்டமிட்டு ஆலோசனைகள் பெற்று சிந்தித்து நிதானமுடன் செயல்பட்டால் சிறப்பான நற்பலன்களை பெற முடியும். ஏனென்றால் உங்களுக்கு 11இல் குரு பலம் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மேலும் இந்த மாதத்தில் சுக்கிரனுடன் 20ஆம் தேதி வரையில் இணைந்து அபரிமிதமான நற்பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகிறார். அனைத்து வித அசுப கிரகங்களின் தடைகளையும் நிவர்த்தி செய்து உங்களுக்கு யோக பலன்களை கொடுக்க போகிறார். எனவே குரு சுக்கிரன் 11இல் இணைந்திருக்கும் போது உங்களுக்கு அனைத்து காரியங்களிலும் வெற்றிகள் கிடைக்கும். முக்கியமாக உங்களுக்கு தொழில்துறையில் மேன்மைகள் கிடைக்கும். சம்பாத்திய உயர்வுகள் சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் சுக்கிரன் உங்களுக்கு 10ஆம் அதிபதியாகிறார். எனவே உங்களுக்கு தொழிலில் அபரிமிதமான ஏற்றங்கள் கிடைக்கும். எதையும் ஆலோசனை பெற்று திட்டமிட்டு செயல்படுவதுதான் சிறப்பாகும். அந்த விதத்தில் எதிர்பாராத பதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் பதவிகளில் இருப்பவர்களுக்கு உயர் பதவிகளும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். புத்திர வகையில் அனைத்து வித சுப காரியங்களும் நிறைவேறும்.